காமர்ஜாமன் உறங்கிக் கொண்டிருந்த தன்னுடைய மனைவியின் காலில் ஒரு பெரிய வைரக்கல் கட்டி தொங்க விடப்பட்டிருந்ததை பார்த்தா. இதுக்கு முன்னாடி அவன் இதை பார்த்ததே இல்லை. ஆச்சரியமும் ஆனந்தமும் கொண்ட காமர்ஜாமன் அதை அவிழ்த்து கூடாரத்துக்கு வெளியே வெளிச்சத்துல கொண்டு வந்து பார்த்தான். ஒரு ராட்சத கழுகு வானத்துல சிறகடித்து பறந்துட்டு இருந்துச்சு. வெளியில காமர்ஜாமனுடைய கையில சுடர் விட்டு மின்னற வைரக்கல்ல அந்த கழுகு பார்த்துச்சு. ஏதோ உணவு பொருள் தான் நினைச்சு வானத்திலிருந்து சரையல்னு பாய்ந்து காமர்ஜாமனுடைய கையில இருந்த வைரக்கல்ல பறிச்சுட்டு வானத்துல பறந்துருச்சு. கழுகு வானத்துல பறக்க காமர் துரத்திட்டே ஓடிட்டு இருந்தா. அந்தியும் சாஞ்சது. இரவு படர தொடங்குச்சு. கழுகு ஒரு ஈச்ச மரத்துக்கு மேல உட்கார்ந்துச்சு. களைப்பும் சோர்வும் கவலையும் கொண்ட காமர்ஜாமன் அந்த மரத்தடியிலேயே மயங்கி விழுந்தான். அன்னைக்கு இரவு கழிந்து பொழுதும் புலர்ந்துச்சு. தன்னுடைய மனைவி எங்க, தான் எங்க இருக்கோன்னு நினைச்சு அழுதான். மறுபடியும் அந்த கழுகு சிறகடிக்கிற ஓசை கேட்டுச்சு. பக்கத்துல இருந்த ஒரு கல்லை எடுத்து கழுகை நோக்கி வீசினான். அப்பவும் அந்த பொல்லாத கழுகு அந்த வைரக்கல்லை தன்னுடைய கால்களால இறுக பிடிச்சிட்டு மறுபடியும் தாழ பறக்க ஆரம்பிச்சுது. வன வனாந்தரங்கள்ல பள்ளத்தாக்குகள், மலைகள், ஓடைகள், ஊற்றாறுகள் இதையெல்லாம் கடந்து கழுகை துரத்திட்டே காமர்ஜாமன் போனான். இப்படியே கழுகை துரத்திட்டு 8 தினங்கள் ஓடுனான். 9ஆம் நாள் பசியாலும் களைப்பாலும் காமர்ஜாமன் சோர்ந்து விழுந்துட்டா. கொஞ்ச நேரத்துல அவன் மயக்கம் தெளிஞ்சான். அதுக்கப்புறம் சுத்தியும் முத்தியும் பார்த்தா அந்த கழுகு தென்படவே இல்லை. கழுகு தன்னை அலக்கழிச்சு ஏமாற்றி விட்டதை உணர்ந்தான். தன்னுடைய துரதிருஷ்டத்தையும் அன்பு மனைவியையும் நினைச்சு கதறி அழுதான். தான் வந்த பாதை அவனுக்கு மறந்தே போச்சு. பக்கத்துல இருந்த ஒரு மலை மேல ஏறி ஏதாவது நாடு நகரம் தென்படுகிறதான்னு நாலாபுறமும் சுத்தி பார்த்தா. கொஞ்ச தூரத்துல ஒரு நகரம் தென்பட்டுச்சு. கல்லும் முள்ளும் கால்கள்ல குத்த தள்ளாடியபடி அந்த நகரத்தை நோக்கி போனான். அகன்ற வீதிகளும் மாட மாளிகைகளும் காணப்பட்டனவே ஒழிய ஜன சஞ்சாரம் தென்படவே இல்லை. மக்களே இல்லாம ஒரு நகரம் இருக்குமான்னு காமர்ஜாமன் ஆச்சரியப்பட்டா. கடைசியில ஒரு நந்தவனத்தை அடைஞ்சா. எங்கும் மலர்கள் பூத்து குலுங்கிட்டு இருந்துச்சு. மலர்கள்னா தன்னுடைய மனைவிக்கு மிகவும் விருப்பங்கிறத நினைச்சு மறுபடியும் வருத்தப்பட்டா. அப்ப நந்தவனத்துல ஒரு ஆள் எதிரில் வந்தா. அட பாவி, நீ யாரு, இப்படி தைரியமா இங்க வந்திருக்கியேன்னு சொல்லிட்டே வந்தவன் காமர்ஜாமனுடைய கையை பிடிச்சு தர தரன்னு இழுத்துட்டு போய் ஒரு அறையில தள்ளுனான். அதுக்கப்புறம் அந்த நபர் தன்னை நந்தவனத்துடைய தோட்டக்காரங்கிறத சொல்லி ஒரு பயங்கர செய்தியையும் சொன்னான். இஸ்லாம் மதத்துக்கு விரோதிகள் இந்த நாட்டை ஆள்வதாகவோ இஸ்லாமியர்களை கண்டா கொன்று விடுவார்கள்னு சொன்னான். தம்பி, வருத்தப்படாத, உன்னை பார்த்தா உயர்குடி மகனை போல காணப்படுற, உன்னை நான் எப்படியும் காப்பாத்துவேன், கவலைப்படாத. நீ யாருங்கிறதையும் எப்படி இந்த பொல்லாத நகரத்துக்கு வந்தேங்கிறதையும் சொல்லுன்னு கேட்டா தோட்டக்காரன்.
காமர்ஜாமன் தன்னுடைய துரதிருஷ்ட வரலாற்றை அழுதவாறே சொன்னான். அவனுடைய துயர கதையை கேட்ட தோட்டக்காரன் மனமிழகுனான். மகனே, வருத்தப்படாத. ஆண்டவனுடைய பேரருளால நீயும் உன்னுடைய மனைவியும் ஒன்று சேர்வீங்க. அது வரைக்கும் என்னுடைய சிற்றாளாக மாறுவேடம் பூண்டு நீ என்னோடைய இரு. வருடத்துக்கு ஒரு முறை இங்கிருந்து ஒரு வணிக கப்பல் எபோலி தீவுக்கு போகுது. அந்த தீவு தான் இஸ்லாமியர்கள் ஆளுற தீவு. நீ அங்க போயிட்டா உன்னுடைய தந்தை ஷாஜமானுடைய ராஜ்யத்தை மிக சுலபமா அடைஞ்சிடலான்னு சொன்னா தோட்டக்காரன். மாறுவேடம் பூண்டு காமர்ஜாமன் ஒரு தோட்டக்காரனா மாறினா. நாட்கள் ஓடுச்சு. இதுக்கிடையில காமர்ஜாமனுடைய தந்தை ஷாஜமான் வேட்டைக்கு செல்வதாக சொல்லி சென்ற தன்னுடைய மகன் திரும்பவில்லையேங்கிறத நினைச்சு ரொம்பவுமே விசனப்பட்டாரு. நாலா திக்குகளிலும் தன்னுடைய மகனை தேட காற்றிலும் கடுகி ஓடுற குதிரைகளோட வீரர்களை துரத்துனாரு. ஒரு திக்குல தேட போனவங்க காமர்ஜாமனுடைய உடைகள் ரத்தத்துல தோய்ந்து கிடக்கிறத பார்த்தாங்க. மாமன்னர் ஷாஜமான் தன்னுடைய மகன் வேட்டையில ஏதோ கொடிய மிருகத்தால கொல்லப்பட்டான்னு நினைச்சு துக்கத்துல ஆழ்ந்தாரு. அழுது புலம்புனாரு. மகனுக்கு ஈமக்கிரியைகள் எல்லாம் நடத்தி நகருக்கு வலப்புறத்தே ஒரு பெரிய சமாதியும் கட்டினாரு. கை தேர்ந்த சித்திரக்காரனை கொண்டு காமர்ஜாமனுடைய சித்திரத்தை அந்த சமாதியில வரைய செஞ்சாரு. தானும் அழுது புலம்பி அல்லும் பகலும் அங்கேயே கிடந்து ரொம்பவும் மெலிந்து போனாரு. மாமன்னர் ஷாஜமான் இங்க இப்படி இருக்க, கடற்கரையில விட்டு வந்த காமர்ஜாமனுடைய மனைவி தனக்கு பக்கத்துல காமர்ஜாமன் இல்லாததை பார்த்து எழுந்து கூடாரத்துக்கு வெளியே ஓடி வந்தா. காமர்ஜாமன் எங்குமே காணப்படல. கப்பல் மாலுமிகள் நாலாபுறமும் தேடினாங்க. எங்குமே காமர்ஜாமன் தென்படல. மனத்துயரடைந்த இளவரசி தம்முடைய உடைகளை மாற்றும் போது தனது வலது காலில் கட்டியிருந்த வைரக்கல் காணாததை பார்த்தா. அவளுக்கு பலவித எண்ணங்கள் தோன்றுச்சு. அந்த கல் காணாமல் போனதுக்கும் தன்னுடைய கணவன் காமர்ஜாமன் காணாம போனதுக்கும் ஏதோ சம்பந்தம் இருக்கணும்னு நினைச்சா. நாட்கள் பல கடந்துச்சு. கடைசியா ஒரு நாள் தன்னுடைய கணவனை தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக அவ தன்னுடைய கணவன் காமர்ஜாமனுடைய உடைகளை தரிச்சிட்டா. ஆணுடையில் உள்ள இளவரசியை யாரும் பெண்ணுனே சொல்ல முடியாது. இளவரசி ஆணுடையோட கூடாரத்துக்கு வெளியே வந்தா. காமர்ஜாமன் தான் வந்துட்டான்னு நினைச்ச மாலுமிகளும் வேலைக்காரர்களும் மகிழ்ச்சி அடைந்தாங்க. அவர் எங்கோ வெளியே போக இருப்பதாக நினைச்சு ஒரு அழகிய குதிரையை எதிரில் கொண்டு வந்து நிறுத்தினாங்க. இளவரசி குதிரை மேலே ஏறி கிளம்பிட்டா. வன வனாந்தரங்கள் காடு மேடெல்லாம் கணவனை தேடி சுத்தி அலைஞ்சா. அவளுடைய பரிவாரங்களும் பின்தொடர்ந்துச்சு. பல நாட்கள் கழிச்சு ஒரு நாள் கருங்காலிங்கிற தீவை அடைஞ்சா. ஆணுடையிலிருந்த அவளை ஒரு அரசகுமாரன்னு நினைச்ச அரசன் வரவேற்று உபசரிச்சான். தம்முடைய மகளை மனம் புரிந்து கொள்ளும்படியாகவும் சொன்னான். ஆணுடையிலிருந்த இளவரசிக்கு தர்ம சங்கடமா இருந்துச்சு. இணங்க மறுத்தா எப்படியும் தனக்கு ஆபத்து ஏற்படும்னு நினைச்சு கருங்காலி தீவு அரசகுமாரிய மணந்து கொள்ள இசைந்தா. திருமணமும் கோலாகலமா நடந்துச்சு. திருமணம் முடிந்த அன்னைக்கு இரவு மணவரை அலங்கரிக்கப்பட்டிருந்துச்சு.
விதியை நினைச்சு நொந்துட்டே மணவரையில ஆணுடையில காத்திருந்தா இளவரசி. கருங்காலி தீவு இளவரசி ஹயத் மணவரைக்குள்ள நுழைஞ்சா. ஆணுடை தரித்த இளவரசி என் கண்மணியை ஹயத்னு சொல்லி ஆறத்தழுவுனா, கன்னத்துல முத்தமிட்டா. அதுக்கப்புறமா கட்டிலுக்கு பக்கத்துல ஒரு பட்டு துணியை விரிச்சு தொழுகையில ஆழ்ந்துட்டா ஆணுடை தரித்த இளவரசி. தொழுகை முடித்து கணவன் கட்டிலுக்கு வருவான்னு இளவரசி ஹயத் காத்திருந்தா. காத்திருந்த ஹயத் களைப்புனால கண்ணயர்ற வரைக்கும் தொழுகையை முடிக்கல ஆணுடையிலிருந்து இளவரசி. ஹயத் கண்ணயர்ந்ததும் தொழுகையை முடிச்ச ஆணுடையிலிருந்த இளவரசி கட்டில்ல ஒரு ஓரத்துல படுத்து அவளும் உறங்கிட்டா. பொழுதும் புலர்ந்துச்சு. காலையில விழித்திருந்த ஹயத் சோகத்தோட இருந்தா. அடுத்த 2 இரவுகளும் இப்படியே கழிஞ்சுது. 4வது நாள் இளவரசி ஹயத் தன்னுடைய கணவன் தன்னோட கூடாததை வெட்கம் விட்டு சொல்லி அழுதா. அரசனுக்கு மாப்பிள்ளையுடைய போக்கு விசித்திரமாகவே தோணுச்சு. இன்னும் இரண்டொரு நாள் பொறுத்துப்பாரு, இல்லைன்னா அவனை ஊரை விட்டே துரத்திடுறேன்னு மகளுக்கு சமாதானம் சொன்னாரு அரசன். அன்னைக்கு இரவு மணமக்கள் படுக்கை அறையில இருந்தாங்க. உங்களை நாட்டை விட்டே துரத்தி விடுவதா என்னுடைய தந்தை சொல்லறாருன்னு இளவரசி ஹயத் ஆணுடையில் இருந்த இளவரசி கிட்ட சொன்னான். கண்ணீர் தளிர்க்க இளவரசி தான் அணிந்திருந்த ஆணுடைகளை கழற்றி எறிஞ்சா. தான் ஒரு பெண்ணுன்னு தனக்கு ஏற்பட்ட துரதிருஷ்டங்களை பத்தியும் சொன்னான். காணாம போன தன்னுடைய கணவனை தேடித்தா ஆணுடையில இப்படி வந்ததாகவும் உன்னுடைய தகப்பனார் என்னை ஆண்னு கருதி உன்னை எனக்கு மணம் செய்து வைத்தார்னு சொல்லி கண்ணீர் வடிச்சா. மனமிறங்கிய ஹயத், அன்பு சகோதரியே, உன் ரகசியத்தை நான் காப்பேன். உன் கணவரை தேட நானும் முயற்சிக்கிறேன். திரு அல்லாவின் மீது ஆணையாக இந்த ரகசியத்தை நான் யாருக்கிட்டவும் சொல்ல மாட்டேன்னு உறுதியளிச்சா. மீண்டும் ஆணுடை தரிச்சா இளவரசி. காலையில தம்பதிகள் இருவரும் மன மகிழ்ச்சியோடு பள்ளியறையிலிருந்து வெளிவந்தாங்க. இருவரும் யாருக்கும் சந்தேகம் தோன்றாதபடி அந்யோன்யமா நடந்துட்டாங்க. இங்க இப்படி இருக்க தோட்ட வேலையில் அமர்ந்த காமர்ஜாமன் துக்கத்தோட நாட்களை கழிச்சு வந்தான். ஒரு நாள் காமர்ஜாமன் செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சிட்டு இருந்தான். அப்ப ஒரு மரத்துக்கு மேலிருந்து 2 பறவைகள் சண்டையிட்டுட்டு இருந்துச்சு. சண்டையில ஒரு பறவை செத்து கீழே விழுந்துச்சு. செத்து கீழே விழுந்த பறவையுடைய கால் விரல்களிலிருந்து ஒரு வைரக்கல் தெரிச்சு விழுந்தது. இதை கவனிச்சிட்டு இருந்த காமர்ஜாமன் ஓடி போய் அந்த வைரக்கல்லை எடுத்து பார்த்தா. முன்னாடி தன்கிட்ட இருந்து ராட்சத கழுகால பறிக்கப்பட்ட அதே வைரக்கல் தான் அதுங்கிறத தெரிஞ்சிட்டா. இந்த துரதிருஷ்டம் பிடித்த வைரக்கல்லால தானே தன்னுடைய மனைவியை இழந்தோன்னு வருந்தி கண்ணீர் விட்டா. அதுக்கப்புறமா அந்த வைரத்தை மடியில வச்சுட்டா. ஏதோ ஒரு நல்ல முடிவு சமீபத்துல ஏற்பட போகுதுங்கிறத தெரிவிக்கத்தா இந்த வைரக்கல் கிடைத்ததோன்னு நினைச்சா. அதுக்கப்புறமா அவ ஒரு மரத்தை சுத்தி பாத்தி வெட்டுனா. வெட்டுறப்ப மண்வெட்டி ஏதோ ஒரு உலோகத்து மேல பட்டு டங்குன்னு சத்தம் கேட்டுச்சு. என்னவோ ஏதோன்னு நினைச்சு மிக லாவகமா மண்ணை தோண்டுனா. அங்க ஒரு இரும்பு கதவு தென்பட்டுச்சு. துருப்பிடிச்சு போன அந்த கதவோட பூட்டை மண்வெட்டியால அடிச்சு உடைச்சா. கதவு திறந்துருச்சு. ஒரு சுரங்க வழி தென்பட்டுச்சு. இருண்ட சுரங்கத்துக்குள்ள காமர்ஜாமன் தைரியமா இறங்கி போனான். அங்க 100 ஜாடிகள் நிறைய பொற்காசுகள் நிரப்பப்பட்டிருப்பதை பார்த்தான். வெளியே வந்து யாருக்கும் தெரியாம கதவை மூடி அதுக்கு மேல செடிகளை மூடி மறைச்சான். அன்னைக்கு இரவு புதையலை பத்தி தோட்டக்காரங்கிட்ட சொன்னான். வயதான தோட்டக்காரனோ, மகனே, நானோ வயோதிகன், எனக்கு இவ்வளவு பொண்ணு எதுக்கு, நீ ஏன் 100 ஜாடி பொண்ணையும் எடுத்துக்கோன்னு சொன்னான்.
இருந்தாலும் காமர்ஜாமன் அதுக்கு ஒப்புக்கொள்ளல. 50 ஜாடிகள் பொண்ண தோட்டக்கார கிழவனை ஏற்றுக்கொள்ள வற்புறுத்தினான். வருடத்துக்கு ஒரு முறை கருங்காலி தீவுக்கு போகிற கப்பல் புறப்பட ஆயத்தமாக இருந்துச்சு. யாருக்கும் தெரியாம காமர்ஜாமன் தன்னுடைய பங்கான 50 ஜாடி பொண்ணையும் வியாபார பொருள்னு சொல்லி அந்த கப்பல்ல ஏத்திட்டா. தானும் புறப்பட ஆயத்தமானா. கடைசி நேரத்துல தோட்டக்கார கிழவன் கிட்ட விடைபெற்று செல்லறதுக்காக தோட்டத்துக்கு வந்தான். என்ன ஒரு துரதிருஷ்டம், தோட்ட வீட்டுல வயோதிக தோட்டக்காரன் இறந்து கிடந்தான். கிழவனுக்கு முறைப்படி ஈம சடங்குகளை முடிச்சுட்டு கருங்காலி தீவுக்கு போக துறைமுகத்துக்கு வந்தா காமர்ஜாமன். ஏற்கனவே வியாபார பொருள்கள்னு 50 ஜாடிகளும் முத்திரையிடப்பட்டு கப்பல்ல ஏற்றியாச்சு. பல மணி நேரம் காமர்ஜாமனுக்காக காத்திருந்த கப்பல் அவன் வராம போகவே கிளம்பி போயிடுச்சு. தான் இல்லாம கப்பல் புறப்பட்டு போய்விட்டதா அறிந்த காமர்ஜாமன் வருத்தப்பட்டா. இதுவும் விதியின் விளையாட்டு போலும்னு நினைச்சு வருந்தியவாறே மீண்டும் தோட்டத்துக்கு வந்து சேர்ந்தா. வழக்கப்படியே தோட்ட வேலை செஞ்சு நாட்களை கழிச்சா. அந்த கப்பல் கருங்காலி தீவை அடைஞ்சுது. அந்த தீவுல ஆணுடையில அரசாட்சி செஞ்சு வந்த காமர்ஜாமனுடைய மனைவி கப்பல் தலைவனை வரவேற்றா. காமர்ஜாமன் ஏற்றிய முத்திரையிடப்பட்ட 50 ஜாடிகளையும் உள்ள என்ன இருக்குதுங்கிறத அறியாமலே கப்பல் தலைவன் அரசனுக்கு மிக குறைந்த விலைக்கு வித்துட்டா. 50 ஜாடிகளும் அரண்மனைக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. ஜாடிக்கு மேல உள்ள முத்திரைகளை பார்த்தா ஆணுடையில மன்னரா இருந்த இளவரசி. அந்த முத்திரைகள் தன் கணவனின் முத்திரை குறிகளேங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா. ஜாடிகளை திறந்து பார்த்ததுல உள்ள சொக்க தங்கம் இருக்கிறத பார்த்தா இளவரசி. அவசர அவசரமா கப்பல் தலைவனை அரண்மனைக்கு அழைத்து வர உத்தரவிடப்பட்டுச்சு. அவன் சிறை செய்யப்பட்டா. கப்பலோட உபத்தலைவனை கூப்பிட்டு, இந்த கப்பல்ல 50 ஜாடிகளை ஏற்றியவரை உடனே போய் அழைச்சு வரணும், அவரை அழைச்சிட்டு வரலைன்னா கப்பல் தலைவன் சிரசேதம் செய்யப்படுவான்னு அறிவிக்கப்பட்டுச்சு. கப்பல் தலைவன் பிணை பொருளா சிறையில அடைக்கப்பட்டான். உபத்தலைவன் மறுபடியும் கப்பலை திருப்பி புறப்பட்ட இடத்துக்கே போய் முன்பு கப்பல்ல 50 ஜாடிகள் ஏற்றிய காமர்ஜாமனை கண்டுபிடிச்சு நடந்த விவரங்களை எல்லாம் சொல்லி தன்னோட வந்தாலொழிய தன் தலைவனுடைய தலை தப்பாதுன்னு சொல்லி எழுதான். மீதமிருந்த 50 ஜாடி பொண்ணையும் கப்பல்ல ஏத்திட்டு தானும் ஏறி கருங்காலி தீவை அடைஞ்சா காமர்ஜாமன். மன்னர் வேஷத்தில் இருந்த ஆணுடை தரித்த இளவரசியே கப்பலை வரவேற்க துறைமுகத்துக்கு வந்தா. மன்னரை கண்டதும் கப்பலுடைய உபத்தலைவன் கப்பலை விட்டு கீழே இறங்கி வந்து மன்னரை வணங்கி, முன்பு 50 ஜாடிகள் ஏற்றி அனுப்பியவரை கொண்டு வந்திருக்க, மேலும் 50 ஜாடிகளோட அவர் வந்திருக்கிறாருன்னு சொன்னான். ஜாடிக்கு சொந்தக்காரனை கப்பல்ல இருந்து அழைச்சு கொண்டு வர செஞ்சா கப்பலுடைய உபத்தலைவன். அரசராக மாறு வேடத்தில் இருந்த இளவரசி கப்பல்ல இருந்து இறங்கி வந்த காமர்ஜாமனை உத்து கவனிச்சா. தன்னுடைய கணவனேதான் அவங்கிறத தெரிஞ்சுக்கிட்டா. தக்க மரியாதையோட காமர்ஜாமன் வரவேற்கப்பட்டு அரண்மனைக்கு அழைத்து செல்லப்பட்டான். கப்பல் உபத்தலைவனும் உடன் அழைத்து செல்லப்பட்டான். மறுபடியும் கொண்டு வந்த 50 ஜாடிகளும் அரசாங்க கஜானாவுக்கு அனுப்பப்பட்டுச்சு. அரசவைக்கு போனதும் பிணையாக சிறையில் இருந்த கப்பல் தலைவனை விடுவிச்சு அவனுக்கும் உபத்தலைவனுக்கும் நிறைய பரிசில்கள் கொடுத்து வழி அனுப்பி வைக்கப்பட்டாங்க.
காமர்ஜாமன் அரண்மனைக்கு வந்து 7 நாட்கள் ஆச்சு. அரண்மனையில ஒரு பொறுப்பான உத்தியோகம் அவனுக்கு தரப்பட்டுச்சு. மாறு வேடம் அணிந்த இளவரசியும் இளவரசி ஹயத்தும் அவன் எப்படி கொடுத்த உத்தியோகத்தை நிர்வகிக்கிறான்னு வேடிக்கை பார்த்தாங்க. அடுத்த சில தினங்கள்ல காமர்ஜாமனுக்கு பதவி உயர்வு கொடுக்கப்பட்டுச்சு. 2ஆம் வாரத்திலேயே அவன் மந்திரி ஸ்தானத்துக்கு வந்துட்டான். அவனுக்கு எதுவுமே புரியல. மனைவி என்னவானாலோ, தந்தை எப்படி இருக்கிறாரோங்கிற விசனத்திலேயே உற்சாகம் இல்லாம இருந்தான். மன்னருடைய உத்தரவை பெற்று தன்னுடைய மனைவியை தேடணும்னு எண்ணம் கொண்டா காமர்ஜாமன். ஒரு நாள் மன்னரா மாறு வேடத்துல இருக்கிற இளவரசி இருக்கிற அந்தரங்க அறைக்கு போய் அவரை வணங்கி தன்னுடைய கதையை சொல்லி தன் மனைவியை தேட செல்ல அனுமதி வேண்டுனா. இதுவரைக்கும் வேடிக்கை காட்டுனதே போதும்னு நினைச்ச இளவரசி, அன்பரே, இதோ உங்கள் அன்பு காதலின்னு சொல்லிட்டே தன்னுடைய மன்னருக்கான ஆணுடைய கலைந்தெறிந்தா. இப்படி திடீர்னு ஏற்பட்ட அதிர்ச்சியால காமர்ஜாமன் மயக்கம் போட்டே விழுந்துட்டா. இளவரசி அவனை மயக்கம் தெளிவிச்சா. அப்பவும் காமர்ஜாமனுக்கு இது கனவா இல்ல நனவான்னு தெரியாத நினைவிலேயே அன்பே அன்பேன்னு உளறுனா. இருவரும் ஆனந்த கண்ணீர் பெருக்குனாங்க. அந்த நேரத்துல அரசகுமாரி ஹயத்தும் அந்த இடத்துக்கு வந்தா. அவளும் அந்த ஆனந்தத்துல பங்கு கொண்டா. காமர்ஜாமனுடைய மனைவியான இளவரசி இனியும் வேடமிட்டு நடிப்பது உசிதமல்லன்னு நினைச்சு இளவரசி ஹயத்தோட பெற்றோர்கள் கிட்ட போய் முழு உண்மையையும் சொல்லி தன்னை மன்னிக்குமாறு வேண்டுனா. கருங்காலி தீவோட மன்னர் இதை கேட்டு ஆச்சரியப்பட்டு போனாரு. அன்பு மகளே, உங்க கதை உண்மை காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டு. இதை உலகத்தவர்கள் எல்லோரும் தெரிஞ்சிருக்கணும். எத்தகைய துன்பம் வரினும் உண்மை காதலை வெல்லுங்கிற படிப்பினைய அனைவரும் உணரட்டும்னு சொன்னாரு. மகளே, இன்னும் ஒரு வேண்டுகோள். நீயும் என்னுடைய மகள் ஹயத்தும் சகோதரிகள் போல பழகி இருக்கீங்க. அதனால உன்னுடைய கணவரை என்னுடைய மகளையும் மனைவியா ஏத்துக்கணும். எனக்கும் வயசாகிருச்சு. அவளை மணந்ததும் காமர்ஜாமனே இந்த நாட்டு அரசாட்சியையும் ஏத்துக்கணும்னு சொன்னாரு கருங்காலி தீவு மன்னர். உடனே ஒரு நல்ல நாள்ல இளவரசி ஹயத்துக்கும் காமர்ஜாமனுக்கும் திருமணம் நடந்தேறிச்சு. மூத்த இளவரசியுடைய தந்தையான பாதாள தீவு மன்னருக்கும் காமர்ஜாமனுடைய தந்தையான பேரரசர் ஷாஜமானுக்கும் செய்திகள் பறந்துச்சு. ரெண்டு மன்னர்களும் அளவற்ற பரிசு பொருள்களோட கருங்காலி தீவு அடைஞ்சாங்க. காமர்ஜாமன் கருங்காலி தீவோட மன்னரானா. ரெண்டு மனைவிமார்களோட இன்ப வாழ்க்கை நடத்தினா. மறு வருடமே ராணிகள் இருவரும் கருவுற்றாங்க. இருவருக்கும் ஆண் குழந்தைகள் பிறந்துச்சு. மூத்த ராணிக்கு பிறந்த மகனுக்கு ஆம்ஜாத்னு பெயரிட்டாங்க. இளைய ராணி ஹயத்தோட மகனுக்கு ஆஜாத்னு பேர் வச்சாங்க. வருடங்கள் ஓடுச்சு. காமர்ஜாமன் முதுமையடைஞ்சா. முதுமையடைந்த காமர்ஜாமன் ராஜ்ய பொறுப்பை தன்னுடைய இரு மகன்களிடமும் ஒப்படைச்சா. எஞ்சிய காலத்தை கேளிக்கைகள்ல கழிக்கலானா. அழகிலும் நாட்டியத்திலும் சங்கீதத்திலும் புகழ்பெற்ற இளம் அடிமை பெண்கள் பலர் அரண்மனையில சேர்ந்தாங்க. காமர்ஜாமன் இந்த கேளிக்கை மகளிர்கள் கிட்ட மனசை பறி கொடுத்துட்டாங்கிறது இரண்டு ராணிகளுக்கும் தெரியும். இந்த இளம் அடிமை பெண்கள் ஆம்ஜாத்தையும் ஆஜாத்தையும் அன்போட உபசரிச்சு வந்தாங்க. அவங்கள மார்போடு அணைச்சு முத்த மாதிரி பொழிவாங்க. இதை யாருமே வித்தியாசமா கருதுறதில்ல. மன்னருடைய காதலிகளான இவங்க மன்னருடைய மகன்கள் மேல தாயன்பு கொண்டே இப்படி செய்வதா எல்லோரும் நினைச்சாங்க. ஆனா உண்மை வேற மாதிரி இருந்துச்சு.
இதுக்கப்புறமா ஆம்ஜாத்துக்கும் ஆஜாத்துக்கும் என்ன ஆச்சு, அவங்களுடைய வாழ்க்கையில என்னென்ன சுவாரஸ்ய சம்பவங்கள் நடந்ததுங்கிறத பத்தி நம்முடைய அடுத்த பகுதியில பார்க்கலாம்.